தூதுவளை இலையரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போகிறேன் மணிக்கணக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு சினிமா பாடல். இந்த பாடல் தூதுவளையுடைய மருத்துவ குணங்களை எடுத்துரைக்கிற வண்ணமாக இருக்கும். அப்போ தொண்டையில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் அந்த குரல் வளத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கீரையாக தூதுவளை பார்க்கப்படுது. மூளைக்கு வல்லார, கண்ணுக்கு கரிசலாங்கண்ணி, தொண்டைக்கு தூதுவளை, வயிற்று புண்ணுக்கு மணத்தக்காளி, இது எல்லாமே கீரை ரகங்கள் தான். இந்த காணொளி முழுக்க முழுமையாக கீரைகளை பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறது நீ காணொலியாக இருக்கும். வணக்கம், என்னுடைய பெயர் thaayagam vijay. நம்ம தெத்துவாசல்பட்டி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம், Thanjavur க்கு பக்கம். கீரைகள் மிக முக்கியமான காய்கறி ரகங்களில் ஒன்று. அனைவரும் குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்களில் எடுத்துக்க வேண்டிய ஒன்று. கீரைகள்னால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கீரைகள் அப்படின்னா இலைகளையும் தண்டுகளையும் நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். இதை பல வகைகள் இருக்குது. உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ரகங்கள் கீரைகளில் இருக்குது. அந்த ரகங்கள்லாம் தாண்டி இன்றைக்கி புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கீரைகளை மட்டும் நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். கீரைகள் அப்படின்னா ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த நார்ச்சத்துகள் மிகுந்த ஒரு உணவுப் பொருளாக நம்ம பார்க்க முடியும். இது நம்ம உணவில் அன்றாடம் இருக்கணும். நம்ம ஏதோ ஒரு சிக்கல்னால ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம் அப்படின்னா உங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தேவை அப்படிம்பாங்க. கீரைகளை அதிகமாக உணவில் எடுத்துக்க சொல்லுவாங்க. நார்ச்சத்துகள் அதிகமாக தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கீரைகள்னால் என்ன அப்படிங்கிறதான் பார்க்குறோம். நம்ம ரொம்ப எளிமையாக கீரைகள் அப்படின்னா அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்போம். இதை தாண்டி இந்த உலகத்தில் நிறைய கீரை ரகங்கள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் நிறைய அதை உணவு பழக்க வழக்கங்களில் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதான் நம்ம இந்த முழு காணொலியிலையும் பார்க்க போகிறோம். கீரைகளுடைய ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை, அதுலேயே நிறைய ரகங்கள் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் எடுத்திங்கன்னா அதில் நிறைய வகைகள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தண்டுக்கீரை அப்படின்னா முழு சிவப்பு தண்டுக்கீரை இருக்குது, பச்சை தண்டுக்கீரை இருக்குது, சிவப்பு தண்டுக்கீரை இருக்குது, இளம் பச்சை தண்டுக்கீரை இருக்குது, காட்டு தண்டுக்கீரை இருக்குது. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையில் பச்சை, சம்பா புளிச்சை, சிகப்பு புளிச்சை, முழு சிவப்பு புளிச்சை, சிவப்பு பூ புளிச்சை, இந்த மாதிரி புளிச்சக்கீரையில் நிறைய ரகங்கள் இருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நாக்பூர் புளிச்சை அப்படின்னு இருக்குது. இந்த நாக்பூர் பகுதியில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதோடைய காய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசுங்க, ரொசல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரொசல்லா அப்படிங்கக்கூடியது அதில் தேநீர் வச்சு சாப்பிடுவாங்க. அந்த கீரைகளுடைய பெட்டல்ஸில் தேநீர் வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ரகங்கள் இருக்குது. அகத்தி, அகத்தியில் பச்சை அகத்தி இருக்குது, சிகப்பு அகத்தி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அரைக்கீரை, சிறுகீரை இதெல்லாம் அறுக்க அறுக்க அறுவடை செய்ய அறுவடை செய்ய திரும்ப நமக்கு உற்பத்திகள் கொடுத்துட்டே இருக்கும். இப்போ முதல் முறை நடவு செய்யும்போது நமக்கு முப்பது நாட்கள் ஆகுது அப்படின்னா அதை நம்ம நடவு செஞ்சுட்டோம். இப்போ அரைக்கீரையோ சிறுகீரையோ விதைச்சிட்டோம் அப்படின்னா சரியான இடைவெளியில், எப்பயுமே கீரை விதைகள் வந்து கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்ன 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 சின்னதாக இருக்கக்கூடியது. அப்போ நம்ம வெறும் கீரை விதைகளை மட்டும் தூவணும் அப்படின்னா ரொம்ப நெருக்கமாக விழுந்து அதிகமாக வளரக்கூடிய சூழல் இருக்குது. அப்போது நமக்கு நல்ல உற்பத்தி வேணும் அப்படின்னா அந்த கீரை விதைகளை விட இரண்டு மூன்று மடங்கு மணல் மணல் கலந்து அதை நம்ம தூவும் போது நல்ல ஒரு இடைவெளியில் விதைக்க முடியும். அது நமக்கு ஒரு நல்ல அறுவடை கிடைக்கும். அப்போது பிரைமரி க்ரோத், செகண்டரி க்ரோத்துமோ ஒரு முறை நான் விதைகளை விதைச்சு அறுவடை செய்கிறதும் அடுத்தடுத்த முறை நம்ம அறுவடை செய்ய அறுவடை செய்ய வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய கீரை ரகங்கள் தான் இப்போ நம்ம புதினாவாக இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் பண்ணினீங்கன்னா அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாட்களில் திரும்ப அந்த போத்துகள்லேருந்து வளரக்கூடிய சூழல் இருக்குது. அந்த மாதிரி கீரைகளை நம்ம அதிகமாக வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த நேரமும் நம்ம வேறு கீரைகளுக்காக எதிர்பார்க்க வேண்டிய சூழல் இல்லை, அதிலிருந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்க முடியும். அடுத்ததாக ஒரு முக்கியமான கீரை ரகம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, ராஜ்கீரா அப்படின்னு சொல்லுவாங்க வெளி மாநிலங்களில். நம்ம இது வெளி மாநிலங்கள் போகும்போது அந்த கீரை விதைகளை பார்க்க முடிஞ்சது. இந்த கீரை விதையோட முக்கியத்துவம் என்னன்னா, பொதுவாக கீரை விதைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்லையும் இளஞ்சிவப்பு கலர்லையும் இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். அதோடைய வயதுக்கும் நாட்களுக்கும் தகுந்த மாதிரி அந்த அளவு பெருசு சிறுசுங்கிறது இருக்கும். ஆனால் இந்த ராஜ்கீரா செங்கீரைன்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து தண்டுக்கீரை ரகத்தில் ஒரு ரகம். இதை நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா வெள்ளை கலரில் இருக்கும் இதோடைய விதைகள், அதுவும் உருண்டையாக இருக்கும், சப்பையாக இல்லாமல் இதோடைய விதைகள் உருண்டையாக இருக்கும். இதை நம்ம ஒரு பத்து அடி பதினோரு அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடிய சூழலை கூட நம்ம அதை பார்க்க முடியும். பெரிய மெயின்டெனன்ஸ் இல்லாமல் நீர் ரொம்ப குறைவாக இருந்தாலே வளரக்கூடிய சூழலில் வளரும். இந்த விதைகளை நம்ம அறுவடை செஞ்சு எப்படியெல்லாம் உணவில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த கீரை விதையை கீரை மிட்டாய் அப்படின்னு செய்கிறாங்க. இதில் பாவு கலந்து நம்ம எப்படி கடலை மிட்டாய் செய்கிறோமோ அதே மாதிரி கீரை மிட்டாய் செய்கிறாங்க. அப்படின்னு கூட இதை நம்ம உணவில் எடுத்துக்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ரகம் இருக்குது.
இதுலேயே
அந்த செங்கீரையிலே பார்த்தீங்கன்னா வெள்ளை விதை செங்கீரை, அதில் இளஞ்சிவப்பு அந்த கலர்லையும் கூட அந்த செங்கீரை இருக்குது. அது இளஞ்சிவப்பு கருப்பு கலரில் இருக்கும் விதை, அதுவும் கூட இதெல்லாம் நம்ம விதைகளாக பயன்படுத்தக்கூடியது.
இதெல்லாம்
இதை தாண்டி கீரைகளை வந்து நம்ம போத்துகளாக நடவு செய்வாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நம்ம அதை கட்டிங்ஸ் பண்ணி அப்படியே நடவு செய்வோம். தவசிக்கீரை, அதே அந்த குச்சிகளை நறுக்கி அப்படியே நம்ம நடவு செய்யக்கூடிய கீரைகள். மாயன் கீரை, அதுவும் குச்சியை தண்டுகளை நறுக்கி நடவு செய்யக்கூடியது. இது சிலதை வந்து ஒடிச்சு நடவு செய்வோம், வேரோட பிடுங்கி நாற்றுகளாக நடவு செய்வோம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதினா நடவு செய்கிறது, அதுக்கு அடுத்ததாக வல்லாரை, அப்புறம் பொன்னாங்கண்ணி, இதெல்லாமே அந்த கட்டிங்ஸ் எடுத்து நம்ம நடவு செஞ்சோம் அப்படின்னா வளரக்கூடியது. அப்போது விதைகளை போட்டும் பயன்படுத்த முடியும், நாற்றுகள் மூலியமாகவும் நம்ம அதை எடுத்துக்க முடியும். அதுக்கடுத்து அதை நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வைக்கிறது மூலமாகவும் அதை நம்ம பெருக்கிக்க முடியும். இந்த கீரைகளை இதனை சமைக்கிற முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் நிறைய ரகங்களை நிறைய வகைகளில் சமைப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு முன்னோர்கள் கீரைகளை எப்படி உணவில் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. இப்போ எனக்கு தெரிஞ்சு நம்மளுமே நான் சின்ன ப குழந்தையா இருக்கும் போதும் சின்ன பையனாக இருக்கும் போதும் பள்ளிகளுக்கு போகும்போது காலையில் கீரை எப்படி உணவில் கொடுப்பாங்கன்னா துவையெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு மல்லியில் துவையல், இனிப்பு வச்சு புளி வச்சு மல்லி தலையை வச்சு துவையல் அரைச்சி கொடுப்பாங்க. அப்போ அதை நம்ம சின்ன குழந்தைகள் அந்த கீரைகளையும் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், உணவுலையும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படிங்கிறதுல மல்லி துவையல் அரைப்பாங்க, கருவேப்பிள்ளையில் துவையல் அரைப்பாங்க, வல்லாரையில் துவையல் அரைப்பாங்க, தூதுவளையில் துவையல் அரைப்பாங்க. அப்போது அந்த கீரைகளை துவையலாக மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. அதுக்கு அடுத்தது கடையல். இந்த கடையல் அப்படின்னா கீரைகளில் பொதுவாக நார்ச்சத்து மிகுந்ததாக இருக்கும். அப்போ அதை அந்த நீரில் ஆவியில் வேக வச்சு அதுக்கப்புறம் அந்த கீரையை நல்லா கடைவாங்க, மத்து வச்சு நல்லா கடைஞ்சு அதை நம்ம துவையலாக எடுத்துக்க முடியும். மதிய உணவுக்கும் எடுத்துக்க முடியும், காலை உணவுக்கும் நம்ம அதை உணவில் எடுத்துக்க முடியும். அதுக்கு அடுத்தது கூட்டு பொரியல், வெங்காயம் தக்காளி கத்திரி வெங்காயம் தக்காளி நிறைய சேர்த்து அதை கூட்டு செய்வாங்க. சின்ன சின்னதாக நறுக்கி கூட்டாக செஞ்சு அதை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்ததாக கீரைகளை சூப்பு வச்சு சாப்பிட்டோம். அந்த கீரைகளில் இருக்கக்கூடிய இலைகளை நல்லா சூப்பு வச்சு நம்ம அதை நம்ம உணவில் எடுத்துக்க முடிஞ்சது. அதுக்கு அடுத்ததாக கீரைகளை எந்த மாதிரியெல்லாம் உணவில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலட் நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி அதை பச்சையாக ரொம்ப அந்த ஏழு நாள்லேருந்து பத்து நாள், இப்போ மைக்ரோ greens னு பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கீரைகளை நம்ம இப்போ உணவில் எடுத்துகிட்டு இருக்கிறோம் ரொம்ப அதிகமாக. அதுக்கடுத்து கீரை வடை, கீரை போண்டா, அந்த மாதிரி கீரைகளை உணவில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கீரையில் பஜ்ஜிகள் செய்வாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் கீரைகளை ரொம்ப நிறையாவே எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதை தாண்டி அதை சமைக்கிற முறைகள், அதுதான் இப்போ நம்ம பார்த்தது, அதை எப்படியெல்லாம் நம்ம உணவில் எடுத்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த கீரைகளை குறிப்பிட வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரைகளில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானம் செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால கீரைகளை காலையிலையும் மதிய வேளைகளையும் மட்டும் எடுத்துக்க சொல்லுவாங்க. இரவு வேளைகளில் தவிர்க்கிறது நல்லது அப்படிம்பாங்க. செரிமானத்துக்கு அதிகமாக வேலைகள் கொடுக்கும் பொழுது நமக்கு செரிமானத்தில் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு மருத்துவர்களுடைய ஆலோசனை என்ன இருக்குன்னா, காலையில் மதியம் மட்டும் கீரையை உணவில் எடுத்துக்கோங்க, இரவுல வந்து கீரையை உணவில் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. எந்த கீரையாக இருந்தாலுமே அதை நம்ம இரவில் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கீரைகளில் இருக்கக்கூடிய ரகங்களில் பாலக்கு இருக்குது. பாலக்கில் பச்சை பாலக்கு இருக்குது, சிவப்பு பாலக்கு இருக்குது. இப்போ இது எல்லாமே ரொம்ப எளிமையாக வளரக்கூடியது. முள்ளங்கி கீரை, இதை நம்ம கிழங்காவும் அறுவடை செஞ்சுக்க முடியும், அந்த கீரையையும் நம்ம அறுவடை செஞ்சு சாப்பிட முடியும். அதுக்கடுத்து தவிர்க்க வேண்டியது, கீரையை நம்ம எதோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் தயிரோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கீரைகளை எப்போ சாப்பிட்டாலுமே தயிரோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, செரிமான பிரச்சனைகள் வரும், உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இப்போ நம்ம கீரைகள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நிறைய கீரை ரகங்கள் இருக்குது. இப்போ முன்னோர்கள்லாம் தோட்டத்துக்கு வந்து களை பறிக்க போனாங்க, இன்னைக்கு நடக்குது, நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. வேளாண் நிலங்களில் களை பறிக்க போனாங்க அப்படின்னா கலவை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு எதெல்லாம் கீரைன்னு படுதோ அதெல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. எதெல்லாம் சாப்பிடக்கூடியதோ அதை தேர்ந்தெடுத்து அதை மட்டும் எடுத்துகிட்டு மடியில் வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. நைட்டு அலசி வச்சுட்டு காலையில் அதை சமைச்சு காலையிலையும் மதியமும் அதை உணவில் எடுத்துக்குவாங்க. அதை கலவைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அப்போது காட்டில் மூலிகையாக இருக்கலாம், இயல்பாக வளரக்கூடியதாக இருக்கலாம், நம்ம விதைக்காததாக இருக்கலாம். ஆனால் எதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கோ மக்களுக்கு அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவாங்க. இப்போது நிறைய ரகங்கள் இருக்கலாம், நம்ம கேள்விப்படாத பார்வையிடாத நிறைய ரகங்கள் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம புதிய ரகங்களை எடுத்து உணவில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா கட்டாயம் இதுக்கு முன்னாடி உணவில் யாராவது எடுத்திருக்காங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு அனுபவ பகிர்வோடு அதை நம்ம எடுத்துக்கணும். மருத்துவத்துக்காக கீரைகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு சிறப்பான முறையை எடுத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனையோட கீரைகளை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். இதில் நம்ம இன்னைக்கு நம்ம எல்லா கீரையும் ரொம்ப எளிமையாக மார்க்கெட்டில் கிடைக்கிது, வாங்கி சாப்பிட்றலாமான்னா அப்படின்னா அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீரைகள் அப்படின்னா ஒரு விவசாயி விவசாயகரமாக லாபகரமாக பயிர் செஞ்சு வெற்றி அடைய முடியும்னா கண்டிப்பாக முடியும். காரணம் என்னென்னா, புதுசாக இப்போ நம்ம ஒரு மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் பண்ணணும்னு ஆர்வப்பட்டு வராங்கன்னா அவங்கள நாங்கள் ஊக்குவிக்கிறது முதல்ல கீரை விதைகளை கொடுத்து நீங்கள் பயிர் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது தான். ஏன் அப்படின்னா கீரைகள் பெரிய அளவில் சிரமப்படாமல், பெரிய அளவில் வேலைகள் இல்லாமல் ஈரப்பதங்களை மட்டும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா விதைச்சதுலேருந்து சரியாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்களில் நமக்கு அறுவடை தரக்கூடியது. அப்போ ஒரு மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ புதுசாக வேளாண்மையில் ஆர்வம் இருக்கிறவங்க உள்ளே வராங்க அப்படின்னா கீரைகளை அவங்க கையில் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு பேர் ஆர்வம் இருக்கும். அதை அவங்க செய்யும் போது அவங்க பரவாயில்ல, நமக்கும் விவசாயம் தெரியுது, நம்மளும் அதை வேளாண்மை செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பயிரிட்டு அவங்க சீக்கிரமே அதோட பலனை அனுபவிக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. அதனால கீரைகளை நம்ம பயிர் செய்வோம். ஆனால் இன்னைக்கு நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது எல்லாமே அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. காரணம் என்னென்னா, கீரைகளில் ஓட்டை இருக்கக்கூடாது, அதில் இருக்கக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தாக்குதல் காரணமாக அங்கங்கே இலைகளில் ஓட்டை வரும், அதோட நிறம் மாறும் அப்படிங்கிற காரணத்தை மேலே ரசாயனங்கள் நிறைய தெளிக்கிறாங்க. இந்த ரசாயனங்கள் பேரெல்லாம் சொன்னோம் அப்படின்னா அப்புறம் திரும்ப நம்ம கீரை சாப்பிடணுங்கிற ஈடுபாடே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு கொடிய நஞ்சுகளை மேலே தெளிக்கிறாங்க. இந்த பச்சையம் கீரையிலே ரொம்ப முக்கியம் வந்து நீர்ச்சத்து தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அறுவடை செஞ்ச கீரையை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா வதங்கி போயிடும். வதங்கினதுக்கப்புறம் அதை சாப்பிட்டீங்கன்னா அதில் ஒரு வடங்கல் வாதம் வரும். அது சாப்பிட்றதுக்கான பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அப்போது நம்ம இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, எந்த ஒரு விளைபொருள் கீரையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விளைபொருளாக இருந்தாலும் சரி, அறுவடை செஞ்சதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரத்தில் அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு முழுமையான ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நண்பர்கள் கிட்ட நம்ம பகிர்ந்துக்கும் போது தெரிய வருது. அப்போது நம்ம மார்க்கெட்டில் வரக்கூடிய கீரை ரகங்களை நம்ம சாப்பிட முடியுமா அப்படின்னா கட்டாயம் யோசிச்சு தான் சாப்பிட வேண்டிய சூழல் இருக்குது. நிறைய நச்சுக்கள் வெறும் முப்பது நாள் முப்பது டு முப்பத்தி ஐந்து நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய கீரைகளில் கடுமையான நச்சுக்களை இரண்டு முறை மூன்று முறைன்னு மேலே தெளிக்கிறாங்க. அதில் நச்சுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடிய நச்சுக்கள் தான், எல்லாமே உயிரை கொல்லக்கூடிய நச்சுக்களாக தான் இருக்குது. அதில் பூச்சிகளோ வண்டுகளோ புழுக்களோ வந்து உட்கார முடியாத சூழ்நிலையில தான் அந்த கீரைகளை வச்சிருக்கிறாங்க. நிறைய நண்பர்கள் வந்து அந்த கீரை கட்டுகளை வாங்கும் போது அதில் ஒரு வாடை வருது அப்படின்னு கூட பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்போது கீரைகள் சாப்பிடணும் அப்படின்னா கீரைகள் உடலுக்கு ஆரோக்கியம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம இயல்பாக கடையில் வாங்கி சாப்பிட்ற கீரைகள்ல அந்த ஆரோக்கியம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த ஆரோக்கியத்தை முறையடிக்கக்கூடிய ஒரு கேடுகளும் அங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு விளையிறத உண்ணணும், அப்படி இல்லைன்னா விளைய வச்சு உண்ணணும் அப்படின்னு நம்ம நம்மாழ்வார் கூற்றுப்படி கீரைகள் ரொம்ப எளிமையாக நம்மள்கிட்ட இடம் இருக்கணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது, ஒரு க்ரோ பேக்கில் கூட நம்ம கீரைகளை வளர்க்க முடியும். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்ட இந்த கீரைகளை தாண்டிலும் பல வகையான கீரைகள் இங்கே நம்மள்கிட்ட இருக்குது. அதனுடைய உணவு பழக்க வழக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ரொம்ப இயல்பாகவே நம்ம உணவில் அதை நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம குறிப்பிட்ட கீரைகள் இல்லாமல் வேறு ஏதாவது கீரைகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.